அதாவது கூட்ட நெரிசல்ல எல்லாம் பஸ் வச்சு சென்னைக்கு கூட்டிட்டு போய் பாக்குறாங்க அப்படிங்கிறது.
அப்ப என்ன தனியா சார்ட்டர்ட் பிளைட்ல கூட்டி போகணுன்றீங்களா? நீங்க கேட்கிற கேள்வியே நான் கேட்கிறேன். அது எப்படி விமர்சனமாகும்? எப்படி விமர்சனமாகும்?
இப்போ இது வரைக்குமே வந்து விஜய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கல அப்படின்ற ஒரு
அது அவர் விருப்பம், நீங்க அது அவர் விருப்பம், நீங்க அதை போய் பேசிட்டு கூடாது. நான் அதை அருவருக்கிறேன், அதை பேசுறத அருவருக்கிறேன். அதை தாண்டி அரசியல் இருக்குங்க. ஒரு நடிகரை பார்க்க போய் நெரிசல இவ்வளவு 35 லட்சம் கொடுக்குற, வேலை கொடுக்குறேன்றா, மாசம் 5000 கொடுக்குறேன்றா, அதையே 1.5 மாசமா பேசிட்டு இருக்கியப்பா. குடிச்சு அவன் கொலைப்படுத்தி அவனுக்கு போய் காசை கொடுக்க ஊக்கப்படுத்தி உன் பிள்ளையில நான் படிக்க வைக்கிறேன், உனக்கு அரசு வேலை கொடுக்குறேன்னா, நாட்டு பாதுகாப்பை எல்லை வந்தான்ல, அவனுக்கு போய் இப்படி பாத்தியா, பணம் கொடுத்தியா? அவன் குடும்பத்துக்கு வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுக்குறேன்னு சொன்னியா? அப்புறம் விவசாயி வீதியில் நின்று கண்ணீரோட நின்று விளைய வச்சு அந்த நெல்லெல்லாம் வீணாகதே எனக்கு, அவன் பசிக்காத, அவன் பசிக்கா கொண்டு வந்தாங்க, ஊராரின் பசிக்கு தானே உழைச்சு கொண்டாந்தான். அதை பத்தி கவலைப்பட மாட்டா, பேசவே மாட்டா. இந்த நாடு விளங்குமா சொல்லுங்க? உலகம் என்னை பார்த்து சிரிக்காதா? நீ விஷத்தை பாதுகாக்கிற, பாதுகாக்கிற நீ, நான் விளைய வச்ச நெல்ல வீதியில போடுற நீ.
அதாவது கூட்ட நெரிசல்ல எல்லாம் பஸ் வச்சு சென்னைக்கு கூட்டிட்டு போய் பாக்குறாங்க அப்படிங்கிறது.
அப்ப என்ன தனியா சார்ட்டர்ட் பிளைட்ல கூட்டி போகணுன்றீங்களா?
இல்ல, அவங்கள நேர்ல போய் பார்த்துருக்க வேண்டியதுங்க.
இது ஒரு கேள்வியா? அது கேள்வி. இது ஒரு கேள்வியா சொல்லு?
தொடர்ச்சியா அவங்க மேல விமர்சனம் வைக்கிறீங்க, அவங்க வெளியில போகல அப்படிங்கிற ஒரு
விமர்சனம்ங்கிறது அப்படி சொல்லக்கூடாது. விமர்சனம்ங்கிறது அப்படி சொல்லக்கூடாது. நீங்க என்கிட்ட கேள்வி கேட்கிறீங்க இல்லையா, அப்படி நானும் உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன்.